This video sponsor by SBO Digital Marketing. இது பார்த்தீங்கன்னா ஒரு work from home online part time job. இந்த ஒர்க்கை பார்த்தீங்கன்னா மொபைல் பேஸ் பண்ணி இருக்கும். இந்த ஜாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா Instagram பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டை வந்து share பண்ணுறது மூலமாகவும் கண்டென்ட் பப்ளிஷ் பண்ணுறது மூலமாகவும் மந்த்லி பார்த்தீங்கன்னா 8,000லேருந்து 20,000 வரைக்கும் மணி வந்து ஏர்ன் பண்ண முடியும். இதில் வந்து ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவர் டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ வேக்கண்ட்டு, எப்படி வந்து அப்ளை பண்ண போகிறோன்றதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தானே இந்த வெப்சைட்டுக்கு வந்துக்குங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் கொடுத்துருக்கேன். ரினியூவல் டிபார்ட்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ் ரெக்ரூட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. யார் யாருக்கான வேக்கண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நைட் வாட்ச்மேனுக்கான வேக்கண்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவருக்கான போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் நைட் வாட்ச்மேன் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. டிரைவருக்கான போஸ்ட்டும் நைட் வாட்ச்மேனுக்கான போஸ்ட்டும் தான் தனித்தனி நோட்டிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 6/11/2025 அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதற்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 20/11/2025 அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா கடைசி டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபஸ்ட் எத்தனை பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க பாருங்க. இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா 5/11/2025 அன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலிருந்து 58,100 ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அலுவலக உதவியாளருக்கு, இரவு காவலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலிருந்து 18,100 ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 18 இயர்ஸ்லேருந்து 37 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான காலியிட பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்டும், இரவு காவலர் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்டும் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த கம்யூனிட்டிக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னா எஸ்சிஏ பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்கு வந்து ஒரு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ உமன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 8th pass பண்ணியிருந்தாலே போதும், இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான விண்ணப்ப படிவங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான விண்ணப்ப கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 50 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பே பண்ணுற டிடி எடுத்து இதுக்கு வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து எப்படி வந்து விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலமாக வந்து தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க.
அப்ளிகேஷன் ஃபார்மு இதை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபில் பண்ணிவிட்டு இங்கே கொடுத்துருக்க அட்ரஸுக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு வேக்கண்ட்டுக்கும் தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இரவு காவலருக்கு தனி விண்ணப்ப படிவமும் அலுவலக உதவியாளருக்கு வந்து தனி விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக நீங்கள் எந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு ஃபில் பண்ணிவிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க அந்த பஞ்சாயத்துலேருந்து. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளம் பிளாக்குக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வல்லம் ஊராட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் தான், இரவு காவலர் பணிகள் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு சேம் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான். நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க பாருங்க. இது வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா வானரூர் ஊராட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வேக்கண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான், 20/11/2025 அன்றைக்கி தான் உள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈப்போ ஓட்டுநர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. 19,500 ரூபாயிலிருந்து 71,900 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏஜ் லிமிட் எல்லாமே சேமாக தான் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8th pass பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் தனித்தனியாக வந்து வேக்கண்ட் விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டமங்கலம் ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈப்போ ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்டும், இரவு காவலர் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கும் அதே தான் சேம் ப்ரொசீஜர் தான் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருவெண்ணெய்நல்லூரில் ஊராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 வகையான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா சேம் தான். நீங்கள் வந்து எந்த ஊராட்சிக்கு வந்து சேர்ந்தவங்களோ அந்த ஊராட்சிக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.